Nagai உள்ளிட்ட தமிழகத்தின் பல மாவட்டங்களில் கொளுத்தும் வெயில் பொதுமக்களை வாட்டி வதைக்கிறது. வெயிலின் தாக்கத்தை சமாளிக்க திமுக சார்பில் பல இடங்களில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டு பொதுமக்களுக்கு பானங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதேபோல் நாகையில் நகர திமுக சார்பில் நெல்லுக்கடை மாரியம்மன் கோவில் எதிரே நீர்மோர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை தொடங்கி வைத்த tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் அங்கு வந்த பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தர்பூசணி, வெள்ளரி உள்ளிட்ட பழங்களை வழங்கினார். மேலும் அனைவருக்கும் அங்கு சர்பத் உள்ளிட்ட நீர்மோர் பானங்களும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து, நகர்மன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர்.
கொஞ்சம் இப்படி வந்துங்க.
எல்லாரும் சேர்த்து எல்லாம் சேர்ந்து.